ராகுல் காந்தி மா மானம் கட்டுற மாதிரி பேசினார். கிண்டலான கிண்டலுக்கு பார்த்து கண் அடிச்சுட்டு போனார். வாயை திறக்காம இப்படியே உட்காந்துட்டு இருந்தார். பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். வச்சார் ஆப்பு. இந்தியாவுடைய இதை வேடிக்கை என்னன்னா, நேரு மாதிரி சகலத்தையும் தெரிஞ்ச ஒருத்தருக்கு மூணு தடவை கொடுக்கணும், மோடி மாதிரி எதுவுமே தெரியாத ஒருத்தருக்கு மூணு தடவை கொடுக்கணும். அதுதான் இந்தியா.
அப்போ மோடியோட கூட்டணி ஆட்சி தொடரும் ஐந்து வருடம்.
ஐந்து வருடம் தொடராது, ஆட்சி தொடரும், மோடி தொடர மாட்டார்.
ம். ம். இது என்ன சார் புது ட்விஸ்டா இருக்கு?
மோகன் பகவத் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டார்.
தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நடைபெற இருக்கு தமிழ்நாட்டில். இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல அதிமுக வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
போய் அந்த ஒரு மூத்திர சந்தில் போட்டு ஒரு பதினஞ்சு பேர் அடியோ அடின்னு அடிச்சாங்க. சரின்னு விட்டுட்டார். அவன் இன்னொரு ஆட்டோவில் போட்டு இன்னொரு இடத்துக்கு அமிச்சான். அங்கே போனால் அடியோ அடின்னு அடிச்சாங்க. அந்த ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு இருக்குது. விடாம தோக்குறாருங்க.
ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதியில வந்து போட்டியிட்டு வென்றிருந்தார். ஒன்று ரேபரேலி தொகுதி, இன்னொன்று வயநாடு தொகுதி. இப்போ வயநாடு தொகுதியை மட்டும் தவிர்த்து இருக்காரு. இதோட காரணம் என்ன? ஏன் வயநாடை வந்து அவர் தவிர்க்கிறது?
ரேபரேலி வந்து உறுதியாக சொல்ல முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது.
ம்.
அது இவருடைய ஆதித்யநாத்தருடைய க பிடியில் இருக்குது. அங்கே தேர்தல் ஆணையம் என்ன யோக்கியமாக நடக்குமா என்னங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது.
ம்.
அந்த இடத்த நம்ம ராஜினாமா பண்ணோம்னா மறு மறு தேர்தல் வந்ததுன்னா வெற்றி பெற முடியாமல் போகலாம்.
ம்.
ஸோ அதனால் அதை ரீட்டைன் பண்ணிக்கிட்டு வயநாடு சொல்லி வச்சு ஜெயிக்கக்கூடிய இடம். ஏன்னா பாஜக அல்லாத மாநிலம், அங்கே வந்து தேர்தல் ஆணையம் பெருசாக ஆட்டம் காட்ட முடியாது. அதனால தான் அதை ரிசைன் பண்ணிட்டேன்.
ஓகே. பிரியங்கா காந்தி போட்டிடுறாங்களே, இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
இது வரட்டுமே வரட்டுமே, என்ன தப்பு?
ம்.
கிரிக்கெட்டே ஆட தெரியாத ஜெய்ஷா, அமித்ஷாவுடைய மகன் வந்து கிரிக்கெட் கண்ட்ரோல் போர்டுடைய சேர்மன், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார கேமினுடைய பணம் நிறையா இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டுக்கு யாரா சேர்மன்னாக்கா கிரிக்கெட்டை பற்றி கேள்வி கூட படாத ஜெய்ஷா, அமித்ஷாவுடைய மகன்.
ம்.
பெரிய பெரிய துறைகள், பாடப்புத்தக நூல், அந்த அந்த இலாக்காக்கள், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் யாருன்னு பார்த்தாக்கா நேற்று வரலும் ரொட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த மோடியனுடைய சகோதரன் இன்னைக்கு ஒரு தனி பிளேன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்களாம் இருக்கும்போது பிரியங்கா காந்தி வந்தார். அரசியலுக்கு வந்து தானே தேர்தலில் போட்டி போட்டு தானே ஜெயிக்க போகிறாங்க, நியமிக்கப்படலையே. இவங்கெல்லாம் நியமனம் ஆனவங்க. ஜெய்ஷாவும் அந்த இவருடைய தம்பி, மோடியோட தம்பி, இவங்கெல்லாம் வந்து நியமிக்கப்பட்டவங்க. இந்த பொண்ணு வந்து நிற்க போகுது தேர்தலில், வெற்றி பெற்றா எஸ்.
இது மோடிக்கு எந்த அளவுக்கு சவாலா இருக்கும்? ஒருவேளை வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் போகும்போது ஒரு பக்கம் ராகுல் காந்தி இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் கேள்வி எழுப்பாங்கல்ல. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது மோடிக்கு ரொம்ப சவாலா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
மோடி நாடாளுமன்றத்துக்கு வந்தால் தான் இந்த பிரச்சனை.
ம்.
வருவாராங்கிறது எனக்கு இது பத்து வருஷமா இருந்தார். எத்தனை தடவை மொத்தமாக நாடாளுமன்றத்துக்கு, மொத்தமாக இந்தியாவில் எத்தனை நாள் இருந்தாருன்னு முதல்ல கணக்கு போடுங்க, அப்புறம் மற்ற நாடாளுமன்றத்தை பாருங்க.
இப்போ கூட வெளிநாட்டு சுற்றுப்பயணம் தான் போயிருக்காரு.
இப்போ கூட இன்னும் வந்துட்டாரா இல்லையா? அப்படியே போயிட்டு இருப்பாருன்னு நினைச்சேன்.
இல்லை, வெளிநாட்டு ம் வந்துடுவார்.
வந்துட்டாரா? இந்தியாவுக்கு வந்துட்டாரா?
ம்.
அப்புறம் பார்க்க.
ஓகே.
முதல்ல இந்தியாவில் அவர் எவ்வளோ நாள் இருக்காருன்னு பாருங்க. வந்தால் அப்புறம் அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தில் எத்தனை வாதங்கள்ல அவங்க அவர் தலைமை இது பண்ணியிருக்காங்க, பங்கெடுத்துக்கிட்டு பதில் சொல்லியிருக்காரு. வாதம்னு வந்தாவே எந்திரிச்சு போயிடுவார். ராகுல் காந்தி மா மானம் கட்டுற மாதிரி பேசினார். கிண்டலான கிண்டலுக்கு பார்த்து கண் அடிச்சுட்டு போனார். வாயை திறக்காம இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தார். பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். வச்சார் ஆப்பு. இன்னைக்கு வந்து பப்புங்கிறவன் வச்ச ஆப்புல இருந்து வர முடியலையே. ஐம்பத்தாறு இன்ச்சு மார்படகு கஷ்டமா இருக்கு.
ஓகே.
அதாவது இந்தியாவுடைய இதை வேடிக்கை என்னன்னா, நேரு மாதிரி சகலத்தையும் தெரிஞ்ச ஒருத்தருக்கும் மூணு தடவை கொடுக்குறோம், மோடி மாதிரி எதுவுமே தெரியாத ஒருத்தருக்கும் மூணு தடவை கொடுக்குறோம். அதுதான் இந்தியா. கம்பேரிசன் நேரு மோடி எப்படி பாருங்க. இமயமலை, இங்க இருக்கிற பரங்கிமலை.
ஓகே.
பரங்கிமலை பரங்கிமலை கூட சொல்லக்கூடாது.
இப்போ ம்.
ஏதாவது குன்றத்தூர்ல இருக்கிற அந்த குவாரி இருக்கிற மலை, அந்த குன்றுகள், அதை தான் சொல்லணும்.
ஓகே. இப்போ வரைக்கும் வந்து சபாநாயகரை தேர்வு பண்ணாமலே இருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் எதிர்பார்க்கலாமா நம்ம சபாநாயகர் தேர்தலில்?
பெஸ்ட் இருக்காது.
ம்.
சபாநாயகர் வந்து பாஜக விட்டு கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு சபாநாயகரோட ரோல் மிகப்பெரிய ரோல். மந்திரி பதவியெல்லாம் அப்புறம் தான். சபாநாயகரை வந்து நீங்கள் வந்து விட்டு கொடுத்தீங்கன்னா காலி ஆகிடும். ஆனால் அதை கொடுக்க மாட்டாங்க. துணை சபாநாயகர் பதவி நியாயமாக எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும் மரபுப்படி.
மரபுப்படி.
ஆனால் இவங்க வந்து சந்திரபாபு நாயுடு கொடுப்பாங்க. இல்லாட்டி சந்திரபாபு நாயுடு வந்து மோடியை கண்டு பயப்படுறாருங்கிறது நல்லா தெரியும். அவர் எதிர்த்து போவாருங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்கு.
ம். அப்போ மோடியோட கூட்டணி ஆட்சி தொடரும் ஐந்து வருடம்.
ஐந்து வருடம் தொடராது, ஆட்சி தொடரும், மோடி தொடர மாட்டார்.
ம். ம். இது என்ன சார் புது ட்விஸ்டா இருக்கு?
மோகன் பகவத் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டார்.
மோடிக்கு மாற்று உருவாயிட்டாங்க.
வந்துருச்சு, நீ ஆணவத்தில் பேசுன, மணிப்பூர்ல என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
என்னைக்கு மோகன் பகவத் அந்த கேள்வி கேட்குறாரோ அன்னைக்கே மோடியினுடைய இந்த சீட்டெல்லாம் போ போயிடுச்சு. குழிக்குள்ளார இறங்கிக்கிட்டு இருக்காரு. தர சமதளத்தில் கூட இல்லை, குழிக்குள்ளார இறங்கிக்கிட்டு இருக்காரு. எந்த நிமிஷமும் குழி மூடப்படும். ஆட்சி அஞ்சு வருஷம் இருக்கும். எந்த ஏன்னா யாரும் மறுதேர்தலை விரும்ப மாட்டாங்க.
ம்.
மறுதேர்தல் வந்தால் இன்னைக்கு ஜெயிச்ச அதே வெற்றி நமக்கு கிடைக்குமாங்கிறது உத்தரவாதம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இவ்வளோ எவ்வளவோ கிரைசிஸ் வந்துருக்குது. ஒரு தடவை ஜெயலலிதாவுடைய முதிர்ச்சியின்மையினால, ஒரு இக்னரன்ஸுனால, அறியாமையினால பண்ண தப்பு ஒரு எலெக்ஷன் வர வாஜ்பாய் வந்து பதிமூணே நாளில் தோத்துச்சு. அறியாத்தனத்தின் உச்சம். என்ன பேசுறோன்னு கூட தெரியாத ஒரு, அப்பதான் தெரிஞ்சது இம்மெச்சூரிட்டி. மனசுல கொஞ்சம் கூட முதிர்ச்சி இல்லாத ஒரு அரசியல்வாதியா அவங்க இருந்ததை காட்டி கொடுத்தாங்க. எப்படி அந்த டிவியில வந்து இப்படியா பேசுவாங்க? பதவியேற்பதற்கு முன்பே இவ்வளவு மரியாதை குறைவாக நடத்துகிறார்களோ, பதவி வந்த பிறகு இவர்கள் என்ன செய்வார்கள், என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், பத்து நிமிஷம் பேசிச்சு. வாஜ்பாய் அதை பார்த்தாரு. அவர் சீசன்டு பாலிட்டிஷியன். நேராக ஜனாதிபதிகிட்ட போனார். அவங்க எங்களுக்கு கொடுத்த ஆதரவு சரியாக இருக்கிற மாதிரி தெரியல, அவங்கள நம்பி நான் நான் ஆட்சி நடத்த மாட்டேன், ரிசைன் பண்ணுறேன்னு கொடுத்து போயிட்டார். பார்லிமெண்ட் கலைக்கும் பதிமூணே நாள்ல பை எலெக்ஷன் வருது.
மாட்டிட்டு முழிச்சாங்க. அப்பதான் தெரிஞ்சு ஜெயலலிதாவுடைய அறிவு போகுங்க. ஆனால் அவங்க ஜ- உயர்ந்த ஜாதிக்காரருங்கிறதுனால அன்னைக்கு இருந்த ஆட்சி ஊடகங்கள் வேற இந்த மாதிரி டிஜிட்டல் மீடியாலாம் இல்லாத காலத்தில் அவங்க பேசுனது அதை அப்படியே மூடி மறைச்சு ஒரு அறிவுலக மேதையை அவங்க காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ இம்மெச்சூராக ஒரு ஒரு ஆட்சியை பதிமூணு நாளில் கவுத்துனது உலகத்திலேயே கிடையாது, ரெக்கார்டு கிடையாது. அது ஜெயலலிதாவால் தான். அதனால் இதையெல்லாம் அடிப்படையில் நீங்கள் வச்சு பார்க்கும்போது என்னைக்கு மோகன் பகவத் வந்து மோடிக்கு எதிரான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாரோ நேரம் நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
மோடிக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லைங்கிறதுக்கு அவர் அமைச்சிருக்கிற மந்திரி சபையே உதாரணமா இருக்குதுங்க. அதை விட ஆதாரம் என்ன தேவை?
ம்.
எழுபத்தி ரெண்டு மந்திரிங்க. நான் ஸ்ட்ராங்கா இருக்கிற தலைமை பதவி எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னா நான் பத்து பேரை வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சப்போர்ட் இல்லை. யா உன்னை விட்டா யா பதவி போடு, உன்னை விட்டா பதவி போடு, உன்னை விட்டா பதவி போடு, வர்றோம் எல்லாத்தையும் கூப்பிட்டு மந்திரி பதவி கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பலவீனமான தலைமையா நம்ம அறுபத்தி அஞ்சு பேர்.
இல்ல, கடந்த முறையும் இதே லிஸ்ட் தானே இருந்தது.
இதை விட பெரிய ஏழு இல்லை.
பட் இப்ப கூட்டணி வந்திருக்காங்க, எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
இருங்க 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 அவசரப்பட்டு போகாதீங்க. அன்னைக்கு முந்நூறு பேருக்கு மேலே வச்சிருந்தீங்க.
ம்.
கூட்டணி ஸ்ட்ரென்த் இருந்து அந்த முந்நூறு பேர் இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் மந்திரி சபை வந்து இத்தனை பர்சன்ட் நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட் என்னமோ இருபது பர்சன்ட்டை வச்சுக்கலான்றாங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்போவே நீங்கள் கொடுக்கல.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து எண்பது பேர்த்துக்கு மேலே போட்டிருக்கலாம். நீங்கள் அறுபது பேர்த்தோட நிற்கிறீங்க. இன்னைக்கு வந்து உங்களுடைய நிலைமை வந்து த நித்தியகண்டம் பூரண ஆயிடுச்சு. எந்த நிமிஷத்துலையும் கட்சி போயிடலாம், ஆட்சி போயிடலாம்.
ம்.
அதனுடைய விளைவு நீங்கள் வந்து எழுபத்தி ரெண்டு பேருக்கு நீங்கள் பதவி கொடுக்குறீங்க. ஒருத்தருடைய பதவியை கூட வந்து இலாக்காவை மாற்ற முடியல உங்களால். என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கவுங்க போய் அந்த ரூமில் உட்காந்துட்டு அமித்ஷா சொன்னாராம், I am the home செக்ரட்டரின்னாராம்.
ம்.
Nirmala Sitharaman I am the finance மினிஸ்டர்னாங்க. இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களாம், மோடி ஓகேன்னாராம். ஒன்றரை நாள் அவர் உட்காந்துட்டு என்ன கொடுக்குறது பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்களே தன்னுடைய இலாக்காக்களை அறிவு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதான் நிலைமை. அந்த அளவுக்கு அவருடைய பலவீனமான தலைமையாக இருக்குது. அவர் இத்தாலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சுக்கிட்டு போனாருங்கிறாங்க.
ம்.
அங்கே போய் பதவி லேட்டாக நம்ம கட்சியை திரும்பி வரதுக்கு காசு வேணுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு பயந்துட்டு போனாருங்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில யார் வந்து இது பண்ணாலும், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் யார் சப்போர்ட் பண்ணாலும் ஆட்சி நீடிக்கும். பாஜகவுடைய ஆட்சி நீடிக்கும். மோடி நீடிப்பாருங்கிறது கேள்விக்குரிய.
தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நடைபெற இருக்கு தமிழ்நாட்டுல. ஆஹ் இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல அதிமுக வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க எத்தனை தடவை தாங்க தோக்க சொல்றீங்க? எனக்கு அந்த வடிவேல் ஜோக்கு தான் ஞாபகம் இருக்குது.
ம்.
நான் அப்படியே போயிட்டு இருந்தேம்மா. டேய் இங்கே ஒருத்தன் தனியாக சிக்கி இருக்கிறான், அவனை ஆட்டோவில் போட்டு அனுப்புகிறான், பார்த்து அனுப்புங்க. போய் அந்த ஒரு மூத்திர சந்தில் போட்டு ஒரு பதினஞ்சு பேர் அட்டியோ அடின்னு அடித்தாங்க. சரின்னு விட்டுட்டேன். அவன் இன்னொரு ஆட்டோவில் போட்டு இன்னொரு இடத்துக்கு அமிச்சான். அங்கே போனால் அடியோ அடின்னு அடிச்சாங்க. அந்த ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு வருது.
விடாம தோக்குறாருங்க.
ம்.
இன்னும் எத்தனை தோல்வி, மக்களுக்கே சலிப்பு தட்டி போச்சு. இந்த ஆளுக்கு வேற வேலையில வந்து வந்து ஏயா தோக்குறாருங்கிறத இப்போ ஜனங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பயந்துட்டு அவர் பார்த்தாரு, என்னத்துக்கு இப்போதான் ஈரம் காயில கல்லறை, அந்த தோல்வி க கல்லறை ஈரம் இன்னும் காயில, பல இடங்களில் டெபாசிட் போச்சு. கேட்டால் ஒரு பர்சன்ட் ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாங்க. எந்த நிலைமை பாருங்க. அண்ணா திமுகவை வெற்றி காண்பது என்பது கனவில் கூட நடக்காதுன்னு சொன்ன ஒரு காலம் போய் ஈரோடு எலெக்ஷனில் நான் டெபாசிட் வாங்கிட்டேன். அதுக்கடுத்து நான் ஒரு பர்சன்ட் அதிகமாக வாங்கிட்டேன். ஒரு பர்சன்ட் எப்படி வாங்கினேன்? போன தடவை இருபது இடத்துல நின்று, இந்த தடவை முப்பது இடத்துல நின்று, அந்த அந்த பத்து பேரும் சேர்ந்து ஒரு பர்சன்ட் ஓட்டு ஜாஸ்தியாக வாங்கிட்டாங்க. அதை கணக்கு காட்டிக்கிட்டு அந்த அளவுக்கு கட்சியை கொண்டு போய் ஒரு வழி பண்ணிட்டேன். உன்னுடைய தலைமை வந்து திரும்ப திரும்ப மக்களால் நிராகரிக்கப்படுகிறது.
இது தோல்வியும் பயம்தான் காரணமா?
You are totally rejected. இவருக்கு இருந்ததே என்னங்க, அந்த மூவாயிரத்தி அறுநூறு பேர் தானே பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இவங்களை வச்சு நிர்வாகிகளை வச்சுருந்த ஜானகி அடி மாதிரி தானே இவர் உட்காந்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
மக்கள் பூரா ஜெயலலிதா கிட்ட போனாங்க, ஜா ஜானகி கிட்ட அது கட்சிக்காரன் பூரா வந்தாங்கிற மாதிரி தானே மாறி. ஜெய கூட வந்து போனவங்க பதினஞ்சே பேர்.
ம்.
அதை விட கேவலம் வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆர் கட்சி விட்டு வெளியே போனது அஞ்சே பேர் போனாங்க தெரியுமில்ல.
ம்.
கலைஞர் விட்டு ஒரு பயாசம் இல்லை.
ம்.
கட்சி அப்படியே, அதாவது ஆட்சியில் இருக்கிற அந்த பதவியில் இருக்கவங்க பூரா ஒருத்த நகரில் மக்கள் பூரா. திண்டுக்கல்ல என்னாச்சு?
முதல் முதல்ல வெற்றி பெற்றது இடைத்தேர்தலில் தான்.
சாதாரண வெற்றி அது, ராட்சச வெற்றி.
ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இருந்தாரு.
எதிர்த்து நின்று தப்பிச்சாங்க, டெபாசிட் தப்பிச்சாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அதே தான் ஜெயலலிதா ஜானி ஜெயணின்னு பிரிஞ்ச போது அத்தனை பேரும் ஜானகி கூட இருந்தாங்க. ஒரு Thirunavukkarasu, K K S S R, Thennavan, இந்த மாதிரி அன்வர் ராஜா, சில போ போன்ற சில பேர்கள் தான் ஜா ஜெயலலிதா கூட போனாங்க.
ம்.
அது அப்போ வந்து கட்சி பூரா இவங்க தான் கையில் வச்சுக்கணும், அதிகாரப்பூர்வ கட்சின்னு இருந்தாங்க. என்னாச்சு மக்கள்? ஒரே ஒரு ஆள் ஜெயிச்சார், மற்ற எல்லாருக்கும் டெபாசிட் போச்சு, டெபாசிட் போச்சு ஜானகி. அதுதான் அதுதான் இன்னைக்கு பழனிசாமியோட நிலைமை.
ஸோ இது எல்லாருமே இன்னொரு நீங்க சொல்ற மாதிரி தோல்வி பயம்னு சொல்றாங்க சில பேர் வந்து. இன்னொரு சாரார் எப்படி பார்க்கறாங்கன்னா, இது வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பார்க்கறாங்க.
ஆமா, அது இல்லை, ஆமா அப்படிதான் எடுத்துக்கணும்.
நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா இதை?
அதனுடைய அவுட்கம் யாருக்கு போகுது?
ம்.
யாருக்கு போகுது?
புறக்கணிச்சிட்டாங்க என்பது எப்படி அவுட்கம் அங்க போகும்?
இவங்க ஓட்டுங்கிறது போயிடுச்சு.
ம்.
அந்த தொண்டர்களை இவர் இவருடைய கணக்கு பிரகாரம் ரெண்டரை கோடி தொண்டர்கள் வாங்கின ஓட்டு போன எலெக்ஷனில் வாங்கினாக்க எண்பதாயிரம் எண்பது லட்சம் ஓட்டு.
ம்.
அப்போ ஒன்றரை ஒரு லட்சம் ஒரு கோடி இருபது லட்சம் பேர் எங்கே போனாங்க? இதெல்லாம் கேள்விகள். ஆக இவருடைய தலைமைக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல், கட்சியும் இல்லாமல், எதுவும் இல்லாமல் போய் நின்ன பன்னீர்செல்வம் வந்து முப்பது லட்சம் ஓட்டு வாங்கிவிட்டாருங்க, மூணு லட்சம் ஓட்டு வாங்கிவிட்டாருங்க. டெபாசிட் ஒரு தொகுதியாக இருந்தால் கூட ஒரு ஆதரவு இல்லாமல் போய் நின்று நின்று வாங்கி விட்டாருங்க, ப்ரூவ் பண்ணிட்டாருங்க, டெபாசிட் வாங்கிட்டாருங்க.
சார் அது ஒரு தொகுதி சார் அது. ம்.
நீ நிறுத்தின ஆள் பதவியில் இருக்கிற எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்து, காரு, பங்களா எல்லாம் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க.
ம்.
ஓ, பொதுக்குழு உறுப்பினர்கள் பூரா உங்ககிட்ட, கட்சி பூரா உங்ககிட்ட, எம்எல்ஏக்கள் பூரா உங்ககிட்ட, யார் இல்லை?
முன்ன நேற்று தோன்ற ஒரு உதிரி கட்சிக்கு கீழே எட்டு இடத்துல தோற்று போயிருக்கு, நாலாவது இடத்துக்கு போயிருக்கு.
நீங்க நாம் தமிழர் சொல்லல.
அது நான் சொல்றேன், ஏன்னா நாம் தமிழர்னு சொன்னாக்கா அது உங்க பெரிய கட்சி, அவங்கள பற்றி நம்ம பேச முடியாது.
ம். ம். உதிரி கட்சின்னு சொன்னீங்களே, யார் அப்ப?
மற்ற கட்சிகள்லாம் சொல்றேன், எவ்வளோ பேர் சுயேட்சைகள்லாம் இருந்தாங்க, அதுக்கும் கீழே போயிருக்காங்க.
ம். ம்.
நாம் தமிழர் பற்றி நான் பேச முடியாது, அவங்க அகில இந்திய கட்சி, அதை போய் நம்ம பேச முடியாது. டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க ஒரு இடத்துல கூட. ஆனால் அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்கும்.
ம்.
ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோப்பாங்க பாமக, அவங்கள வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணும். ஆக அவர் வந்து எவ்வளோ செல்வாக்கான மனிதர்னு உங்களுக்கு தெரியுதா? இன்னைக்கு வந்து ஒரு நாலு தேர்தலுக்கு மேலே வந்தார், நின்றுட்டார், ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கல. ஆனால் அவருக்கு போனது எலெக்ஷனில் வந்து மூணாவது தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அப்போ அங்கீகாரத்தை கொடுக்கல. மூணாவது பெரிய கட்சியாக இருந்து ஆனால் அங்கீகாரம் கொடுக்கல. எலெக்ஷன் கமிஷன் எந்த அடிப்படையில் அங்கீகாரம் கொடுக்குதுன்னு நமக்கு ஒன்றும் புரியல.
வாக்கு சதவீதம் அடிப்படையில்
அது அந்த அடிப்படையில் கொடுத்தது போன தடவை மூணாவது பெரிய கட்சியாக இருந்தபோது ஏன் அங்கே கொடு, அப்போ ஏன் கொடுக்கல?
எட்டு சதவீதம் தாண்டணும் சார்.
அப்பா எட்டு சதவீதம் கூட வாங்காத ஒரு கட்சி வந்து மூணாவது பெரிய கட்சின்னு சொன்னேன். அது அது உண்மையா இல்லையா? அது உண்மையா இல்லையா?
ம்.
எட்டு சதவீதம் கூட வாங்காத ஒரு கட்சி தேர்தல் ஆணையத்தினுடைய கண்ணு வந்து மூணாவது பெரிய கட்சி. ஆக இதுல வந்து அவங்களுக்கு கொடுத்த அங்கீகாரத்தின் மூலமா நமக்கு வெளிப்பட்டது என்னன்னா தேர்தல் ஆணையம் எவ்வளவு நேர்மை கட்டதுன்னு வந்து புரிஞ்சுக்கிட்டோம்.
ம். இந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுறாங்க. அவங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அதை ஏங்க ஆளை கூப்பிட்டு நான் செலவு பண்றேன் வா போய் போய் நில்லுன்னா நிற்கிறாங்க.
ம்.
அவ்வளோ. இப்போ என்கிட்ட காசு கொடுத்தா நானும் கூட நிற்பேன், ஆனால் எனக்கு பணம் கொடுக்கணும், சும்மாலாம் நிற்க.
ம். இப்போ அதிமுக ஒரு பக்கம் புறக்கணிச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் பாமக போட்டிடுறாங்க. தொடர்ந்து பாமக வந்து தோல்வியில தான் சந்தித்து வராங்க அதிமுக அதிமுக மாதிரி. இது பாமகவுக்கு எந்த அளவுக்கு சவாலா தேர்தலா இருக்கும்? இது திமுக ஏன்னா பாதிப்பு ஏற்படுத்துமா அதிமுக புறக்கணிச்சது?
திமுக அதிமுக தன்னை த இது பண்ணிக்கிட்டாங்க, த தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் இது தற்காலிகம் தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து பழனிசாமியுடைய தலைமையை எதிர்த்து பல பேர் எழுந்து வந்துட்டாங்க, அந்த கமிட்டியெல்லாம் போட்டாங்க.
ம்.
அதனால் அந்த கட்சிக்காரர்கள் நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பழனிசாமியும் இந்த கே பி முனுசாமி போல சில ஒரு நான் ஒரு மூணு நாலு பேரை வெளியே கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாக்க முடிஞ்சு போகுது. அது என்ன பெரிய கஷ்டம்? அது பண்ணிட்டாக்கா அதிமுக ஒன்றா சேர்ந்துருச்சுனாக்கா அதிமுக பழையபடி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதெல்லாம் இருக்குது. அது இந்த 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 எலெக்ஷனில் போயிடும். இந்த எலெக்ஷன்ல இதாகும். அந்த தோல்வி வந்ததுன்னா மிச்சம் மீதி இருக்கிறவனு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் பயந்துக்கிட்டு தான் அவர் வந்து பாமக ஜெயிக்கிட்டுன்னு விட்டார்.
ம். இது திமுகவுக்கு சவாலா இருக்குமா இது?
திமுகவுக்கு சவாலாக இருந்தாக்கா இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க.
ம்.
அவங்களுக்கு அது சவாலாக இருந்ததுன்னா இவர் ஏன் புறக்கணிக்கிறாரு? ஏன் பாஜக பாஜக ஏன் நிற்க தான் நிற்காம பாமகவை நிற்க வைக்குது?
இல்ல, இப்ப விட்டு கொடுத்துருக்காங்க, பாமகவுக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. அங்க அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க பாமக.
நீ ஏன் நிற்கலாம்ல? நீ தான் சொல்றிய வாக்கு சதவீதம் வந்து விட்டது, மோடிக்கு ஆதரவு பெருக்கி விட்டது, தமிழ உலகம் முழுவதும் மோடி ஆதரித்து விட்டார்கள்னு என்னென்னமோ சொல்றீங்களே. உங்க ஊடகங்கள்லாம் இப்படிதான் எழுதுறீங்கன்னு கிடையாது. இவ்வளவெல்லாம் இருந்து எலெக்ஷன்ல ஏன் நிற்க மாட்டேங்கிறாங்க?
ஏன் நிற்க மாட்டேங்குது?
ஓகே. அப்ப திமுகவுக்கு சவாலா இருக்காது.
அவங்க இடைத்தேர்தலுங்கிறது வந்து ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே பெரிய சங்கடத்தை கொடுக்காது.
ம்.
ரொம்ப அதீதமான ஒரு சூழ்நிலையில் ஒரு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அறுபத்தஞ்சில் நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில்.
ம்.
நாடே அமளி துமளிப்பட்டு காங்கிரஸ் காலாவதி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தர்மபுரியில் இடைத்தேர்தல் வருது.
ம்.
காங்கிரஸ் டெபாசிட் வாங்காதுன்னு நினைச்சாங்க. காங்கிரஸ் வெற்றி, திமுக தோல்வி. அதான் சொன்னாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டம் திமுகவுக்கு லாபம் கொடுக்கவில்லை. அந்த தர்மபுரி வெற்றியினால தான் காமராஜர் ஏமாந்தார். இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்த பிறகு காங்கிரஸுக்கு சப்போர்ட் மக்கள் மத்தியில் இருக்குதுங்கிறத அந்த நம்பிக்கை அவர் கொடுத்தது அந்த தர்மபுரி இடைத்தேர்தல். பொய்யா பேச பண்ணாங்க. தன்னுடைய அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு இடைத்தேர்தலை நம்ம தோக்கக்கூடாதுன்னு பக்தவச்சலம் தன்னுடைய செல்வாக்கு முழுக்கையும் காட்டி ஜெயிக்க வச்சுட்டாங்க. அதனுடைய விளைவு உண்மையான நிலைமையை காங்கிரஸுக்கு என்ன இருந்ததுன்னு கணிக்க தவறிட்டாங்க. அறுபத்தேழுல பார்த்தாக்கா பொது தேர்தல் காணும். அறுபத்தி நாலாம் வருஷம் அறுபத்தி அஞ்சில் நடந்து அறுபத்தி ஆறுல தருமபுரி இடைத்தேர்தல். ஆறே மாசத்துல பொது தேர்தல் வந்து, சட்டமன்ற தேர்தல் வந்து இடைத்தேர்தலில் தோத்த அந்த பா இந்த தருமபுரியில் தோத்த திமுக நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களோட ஆட்சியை பிடிக்கும்.
ம்.
ஆக இடைத்தேர்தலுங்கிறது எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். அதை வச்சு அதையும் தாண்டி அந்த இடைத்தேர்தல்களை ஜெயிச்சாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு கொடுக்கப்பட்ட விமர்சனமாக எடுத்துக்கணும்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் வந்து இடைத்தேர்தலில் வந்து நம்ம தோக்க முடியாதுங்கிறதுக்கெல்லாம் சில விஷயங்களை வந்து ஜெயலலிதா காலத்தில் தான் நடந்தது. எடுத்து பார்த்தீங்கன்னா கும்மிடி பூண்டி காஞ்சிபுரம் தேர்தல் இடைத்தேர்தல் அன்னைக்கு ரொம்ப யோக்கியமாக நடந்துக்கிறாங்களா கா இது எலெக்ஷன் கமிஷன். அரசியல் கட்சி தலைவர்கள் முந்தின நாளே எல்லாரும் வெளியே போக, அந்த ஊரை சேராதவங்களாம் வெளியே போகணும்னு உத்தரவு போட்டாங்க. இந்த மற்ற கட்சிக்காரெல்லாம் கிளம்பி அவன் ஊருக்கு போயிட்டான்.
ம்.
அண்ணா திமுக என்ன பண்ணிச்சுன்னா, அடையார் வந்து தொகுதியா இந்திரா நகரில் போய் தங்கிக்கிட்டாங்க. அங்கே இருக்கிற கல்யாண மண்டபத்தில் நின்றுட்டாங்க. அந்த டைமில் நான் ஒரு டிவியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதை பா வாக்கு இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறதுக்கு அங்கே போய் நாங்கள் குழுவோட போய் நிற்கிறோம்.
ம்.
எட்டு மணிக்கு நாங்கள் போகிறோம். எங்களுக்கு முன்னாடி அதிமுக ஆட்கள் வந்து நிற்கிறோம். சம்மந்தமே தேவை, தொகுதிக்கே சம்மந்தம் இல்லாத எப்படிறானாக்கா பக்கத்துலேயே அஞ்சாவது கி கிலோமீட்டரில் தங்கிட்டு உடனே வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்போயே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டு இடத்துலையும் வெற்றி பெற்றாங்க. இந்த தில்லுமுல்லெல்லாம் வந்து அதான் ஜெயலலிதா காலத்தில் தான் ஆரம்பமாச்சு. அன்னைக்கு இருந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணியிருக்கணும், பக்கத்தில் இந்த இத்தனை சுற்று வட்டாரத்தில் இவ்வளோ ஏரியாவில் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணியிருக்கணும். போலீஸ் பாதுகாப்பு வாங்கியிருக்கணும். அதெல்லாம் வாங்கலை. முதல் ஓட்டு அவங்க தான் வந்து திருட்டு ஓட்டெல்லாம் போட்டு தபால் ஓட்டெல்லாம் போட்டு போயிட்டாங்க. கண்ணால் பார்த்தோம்.
அப்படிதான் வெற்றி பெற்றார்.
கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சிம்பலை போட்டு விஜய் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு, இன்டைரக்டா கொடுத்திருந்தாரு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஆதரவு கொடுக்க மாட்டோம், நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் விஜய் இந்த பேசுபொருளை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? இதுல ஆதரவு கொடுக்காம இருக்காரு, இதை எப்படி எடுத்துக்கிறது?
அது பாஜக சொல்லணும், சொன்னப்பறம் தான் நான் சொல்றேன்.
ஓ, அதுக்கும் பாஜக வரணும்.
ஆமா, அவங்க மூலமா உருவானவங்க தானே.
ம்.
இப்ப பாருங்க, ஆமா ஏங்க, ஒரு தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட நான் டெபாசிட் வாங்கலை, எனக்கு மூணாவது இடம் கொடுக்குற.
நாம் தமிழரும் பாஜக மூலியமா உருவானவங்க தான், விஜயும் நாம் தமிழர் மூலியமா. ஆ
இந்த தேர்தலையும் டெபாசிட் வாங்கலை, எனக்கு உடனே எனக்கு வாக்கு ஏதோ ஒரு கணக்கை காட்டி எனக்கு கொடுக்குற.
சார், வாக்கு கணிசமா வாங்குறாங்களே சார். ம்.
வாக்கு வாங்கின பாமகவை வந்து க இதிலிருந்து நீக்கிற. அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது இப்போ டெல்லியில்.
பாமக பத்து தொகுதியில போட்டிட்டாங்க சார், இவங்க நாற்பது தொகுதியில போட்டிட்டாங்க. ஸோ மொத்தமா கால்குலேட் பண்ணும்போது எட்டு சதவீதத்துக்கு மேல வருது, அங்கீகரிக்கப்படுறாங்க.
ஆமாம், நாற்பது அந்த அந்த கணக்கு போட அந்த கணக்கு போட வேணாமா? நாற்பது சதவீதம் போட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளோ வாங்கினேன் எவ்வளோ வாங்கினேன் எத்தனை பர்சன்ட் வாங்கினேன், மொத்தமாக எட்டு.
ம்.
அப்போ கூட என்ன பண்ண தே சட்டமன்ற தேர்தலில் இது எப்படி மூணாவது கட்சின்னு நீ கொண்டு வந்த? நாங்கள் தான் சொன்னோம், திமுக கூட்டணியில் திமுக வாங்கின ஓட்டை மாத்திரம் எடுத்துக்கிச்சு எலெக்ஷன் கமிஷன்.
ம்.
அதிமுக கூட்டணியில் கூட்டணியாக சேர்ந்த வாக்குகளை எடுத்துக்கிச்சு. ரெண்டையும் போட்டுட்டு திமுக வாங்கிய வாக்குகள் பத்தாயிரம், அதிமுக வாங்கிய வாங்கிய கூட்டணி வாங்கிய வாக்குகள் ஒன்பதாயிரத்தி ஐநூறு, ஐநூறு வாக்குகள் தான் வித்தியாசம் வந்துச்சு. அங்கே கூட்டணி, இங்கே திமுக மாத்திரம் வாங்கினது. காங்கிரஸ் அவங்க கட்சியில் இருந்தது, கூட்டணியில் இருந்ததெல்லாம் கணக்கில் எடுக்கல.
ம்.
அதையெல்லாம் எடுக்காம மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் நாங்க, காங்கிரஸ் தான் மூணாவது பெரிய கட்சி, கூட்ட திமுக கூட்டணியில் தான், அதனால அதை கணக்கு வராது.
ம்.
எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க. டெபாசிட் அதுல இருந்து என்ன தெரியுது? பாஜகவுடைய பி டீம்.
சார், அப்போ காங்கிரஸ் தனியாக நின்று போட்டியிடணும், நாம் தமிழர் தனித்து நின்று போட்டியிடணும்.
நாங்க தனியா நின்று போட்டியிடுறதுக்கு ரெண்டு வகையில பேசலாங்க.
ம்.
இப்போ நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், தனியாக கம்பெனி ஆரம்பிக்கிறேன், என்னுடைய நம்பிக்கையினால நான் ஆரம்பித்தேன்னு இருக்கலாம். அதே சமயத்தில் இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், பத்து பேர் வந்து பார்ட்னர் வந்து சேர்றாங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பார்ட்னர் வச்சு தான் கம்பெனி நடத்தினேன் அப்படின்னீங்கன்னா என்ன அர்த்தம்? பார்ட்னர்ஸ் வந்து சேர்ற அளவுக்கு என்னுடைய தொழில் மேலே நம்பிக்கை இருந்ததுனால என்ன பார்ட்னர் வந்து சேரணும். யோசிச்சு சொல்லுங்க.
ம்.
உங்கள் உங்கள் ஆசை பாசமெல்லாம் சொல்லாதீங்க. ஒரு கட்சி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், கம்பெனி ஆரம்பித்தோடனே பத்து பேர் வந்து நானும் வந்து சேர்றேன் நானும் வந்து சேர்றேன்னா அந்த கம்பெனிக்கு இருக்கிற எதிர்காலத்தை நம்பிக்கையில் இருக்கிறதுனால தான் வந்து சேர்ந்தாங்க. என்கிட்ட ஒருத்தருமே வந்து சேரலைன்னா இவங்ககிட்ட சேர்ந்து நாமளும் நாசமாக போயிட போகிறோம்னு ஒதுங்கி போயிட்டாங்கங்கிறது காரணமாக இருக்கலாம் இல்லையா?
ஓகே, ஒருவேளை விஜய் அவர்கள் நாம் தமிழருக்கு மறைமுகமா ஏதாவது உதவி செய்ய வாய்ப்பு இருக்கா? ஆதரவு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கக்கூடாது?
கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. போய் அங்கே பாமக சொ பாஜக சொல்லிச்சுன்னா கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
ம். பாஜக உத்தரவு போடணும் அதுக்கு.
ஆமாம், பாஜக கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் இவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜக வந்து வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, அமலாக்கத்துறை அதிகாரிகள் எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறது இனிமேல் கேட்பாங்கங்கிறது இருக்குது.
ம். ம்.
நீதிபதிகள்லாம் இனிமேல் அந்த மாதிரி வாக்கு எந்திரங்கள் மீது சந்தேகப்படக்கூடாதுன்னு ஒரு ஒரு உத்தமபுத்திர ஒரு ஜட்ஜி சொன்னார். அந்த ஜட்ஜெல்லாம் இனிமேல் அது மாதிரிலாம் பேச முடியாது. ஏன்னா கவர்னர் போஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பேசுனாங்க, நீதிபதிகள் பேசுனாங்க. கவர்னர் போஸ்ட்டு கூட இன்னைக்கு வந்து பாஜக தன்னிச்சையாக போட முடியாது, கேட்டுக்கிட்டு தான் போட வேண்டியது. அந்த ஒரு சூழ்நிலையில் அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி சரியா இல்லைன்னு தெரிஞ்சாவே எதுக்கும் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி தான். சத்யபாமாவுக்கு வந்து பாரிஜாத மரத்தை கொண்டு வந்து வைப்பான், நடுவான், காம்பவுண்ட் ஓரத்தில் நடுவான்.
ம்.
அந்த மரம் வளைஞ்சி ருக்மிணி வீட்டுக்கு போய், மலர் வந்து பாரிஜாத மலர் வந்து ருக்மிணி வீட்டில் இருக்கும், மரம் சத்யபாமா வீட்டில் இருக்கும். அதுதான் அதிகாரி. சத்யபாமா சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு மரத்தை கொடுத்தாச்சு. பலன் வந்து ஆயிரம் இருந்தாலும் ருக்மிணி காதலிச்சு பண்ணிக்கிட்டோம் அவளுக்கு. அது மாதிரி தான் மரம் இங்கே மலர் அங்கே, அது மாதிரி தான் இருப்பான். உங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, ஆனால் என்ன நேரத்தில் கொடுத்துருவீங்கிற சந்தேகம் இருக்கும். இந்தியா கூட்டணிக்கு கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம், அப்படி தான் இருப்பாங்க அதிகாரி. அதே தான் நீதிபதிகள். அதனால் இனிமே வந்து அந்த மோடி வந்து அந்த பழைய இதெல்லாம் நானே கடவுள், நானே பூலோகத்தை காப்பாற்ற முடிவு முடிவு எடுக்கிறதுக்கு அந்த இந்த தைரியம் இருந்ததுன்னா என்ன ஒரு பயந்தாங்கொள்ளிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
அப்ப விஜய் என்ன முடிவு வேணா எடுக்கலாம். ம்.
அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சி ஜெயலலிதா மிரட்ட ஒன்று மூடிட்டு போனவர் அவர். இப்போ வந்து அதிமுக பாஜக மிரட்ட ஒன்று ஒரு கட்சியை ஆரம்பித்தவர் அவர். ஆக அவருக்கு தைரியம் இல்லாத ஒரு கோழைங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியறதுக்கு சொல்கிறேங்க. இது வரலும் தேர்தலையே சந்திக்காத ஒரு விஜய், அவர் ஒரு கட்சி. இது ஒரு டெபாசிட்டே வாங்காத சீமான், அவர் ஒரு கட்சி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை பயமுறுத்த போறாங்க சொல்லு?
ஆட்சியை பிடிப்புன்னு சொல்றாங்க சார்.
அதான் ஆட்சியை தான் பிடிக்கணும். மனோரமா செத்து போயிட்டார். ஆட்சி வேற, ஆட்சி வேற. இவ்வளவுதான் கேள்வி. தேர்தலையும் இதுவரையிலும் சந்திக்காத ஒருவரும் தேர்தலில் நாலு தடவையா தேர்தலில் போட்டி போட்டு ஒரு டெபா ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்காத ஒரு ஆளும் ஒன்றா சேர்ந்து வர்றாங்கன்னாக்கா எதுக்காக நம்ம பயப்படணும்? யார் பயப்படணும்?
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.